நேயர்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் டிஆர்பி ரேட்டிங்கில் முதலிடத்தில் காணப்படும் சீரியல் தான் கார்த்திகை தீபம். இந்த சீரியல் இந்த வாரத்துடன் நிறைவுக்கு வரவுள்ளது. இதைத் தொடர்ந்து கார்த்திகை தீபத்தின் இரண்டாவது பாகம் தொடர்பிலான புதிய பிரேமோ வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. சின்னத்திரையில் ஒளிபரப்பாகும் சீரியல்களுள் விஜய் டிவி சீரியல்கள், சன் டிவி சீரியல்களுக்கு அடுத்தபடியாக ஜீ தமிழ் சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இதில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சிகளும் மக்கள் மத்தியில் பிரபலமாக காணப்படுகின்றன. 2022ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட கார்த்திகை தீபம் சீரியலில் கதாநாயகனாக கார்த்திக் நடித்து வருகின்றார். இந்த சீரியல் சுமார் 2 வருடங்களுக்கு மேலாக ரசிகர்களின் ஆதரவுடன் டிஆர்பி ரேட்டிங்கில் முதலிடத்தை பெற்று பிரபலமாக ஒளிபரப்பாகி வந்தது. இதைத் தொடர்ந்து இந்த சீரியல் இந்த வாரத்துடன் முடிவடைய உள்ள நிலையில் இதன் இரண்டாவது சீசன் பிரேமோ வெளியானது. இந்த முறை கார்த்திகை தீபம் சீரியலின் இரண்டாவது சீசன் கிராமத்து கதைக்களத்தில் ஒளிபரப்பாக உள்ளது. இதில் பிரேமோ பசுபுலேட்டி முக்கிய கேரக்டரில் நடித்துள்ளார். மேலும் ஹீரோயினாக வைஷ்ணவி கமிட் ஆகியுள்ளார். இந்த நிலையில் கார்த்திகை தீபம் சீரியலில் இருந்து நீக்கப்பட்ட நடிகை கார்த்திகா விரைவில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாக உள்ள புதிய சீரியலில் கதாநாயகியாக நடிக்க கமிட் ஆகியுள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சீரியல் விரைவில் ஒளிபரப்பாக உள்ளது. மேலும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அபிராமி மீது பாய்ந்த குண்டு, தப்பி ஓடிய ரியா. கார்த்திகை தீபம் இன்றைய எபிசோட். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் இரவு 9 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் கார்த்திகை தீபம் சீரியலில் திருமண மண்டபத்தில் ரியா ஆனந்துடன் சேர்ந்து ஆசீர்வாதம் வாங்க தயாராகுகிறாள். அப்போது பரமேஸ்வரி பாட்டி ரியாவை பார்த்து யார் இது என்று கேள்வி எழுப்ப தீபா அது ஆனந்தோட ஃப்ரெண்ட் கல்யாணத்துக்காக வந்து இருக்காங்க என்று சொல்லி பிளேட்டை மாற்றிவிட ரியா எதுவும் பேச முடியாமல் போகிறது. மறுபக்கம் கார்த்திக் தீபா இருவரும் ஆனந்தை தனியாக அழைத்துச் சென்று ரியா ஐஸ்வர்யாவை கடத்தி வைத்து கொல்ல முயற்சி செய்ததை சொல்ல ஆனந்த் அதை நம்ப மறுக்கிறான். இதையடுத்து முன்னாள் கணவன் மதுவிடம் ரியா பேசிய வீடியோவை காட்டி அவளை பற்றி உண்மை தெரிந்து ஆனந்த் வருத்தப்படுகிறான். பரமேஸ்வரி பாட்டி இருப்பதால் இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம் என கார்த்திக் சொல்ல ஆனந்த் அமைதியாக வெளியே வருகிறான். இதையடுத்து இன்று என்ன நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம்.
கார்த்திகை தீபம் இன்றைய எபிசோடில் ஆனந்துக்கு உண்மை தெரிந்த பிறகு ரியாவை பார்த்து என்ன தைரியம் இருந்தா நீ என் மனைவியை கடத்தியிருப்ப, உனக்கு அவ்வளவு தைரியமா கார்த்திக் வீடியோவை என்னிடம் காட்டிவிட்டான், விழா முடிந்ததும் உன்னை வீட்டை விட்டு துரத்துகிறேன் என்று சொல்ல வசமாக மாட்டிக்கொண்டதால் கடுப்பான ரியா கையில் துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு எல்லோரையும் பாயிண்ட் அவுட் செய்கிறார். இதனால் அனைவரும் அதிர்ச்சி அடைகின்றனர். உங்க எல்லாரையும் பற்றி எனக்கு தெரியும் என்று பேசத் தொடங்குகிறாள். பிறகு கார்த்தியை நோக்கி துப்பாக்கியை வைத்துக்கொண்டு இந்த குடும்பத்தில் என்ன ஒருத்தியா ஏத்துக்கோங்க, உங்களை உயிரோட விட்டுறேன் என்று மிரட்டுகிறாள். இதனால் எல்லாரும் பதற்றமடைய கார்த்திக் நீ செய்தது ரொம்ப தப்பு, உன்னை எங்களால் ஏத்துக்க முடியாது என்று சொல்கிறான். அபிராமி மீது குண்டு பாய்ந்தது. என்னுடைய வாழ்க்கை இப்படியாக நீதான் காரணம், அப்போ நீதான் சாகனம், செத்துப்போ என்று சுடத் துணிகிறாள். இந்த சமயத்தில் அபிராமி ஓடி வந்து கார்த்தியை காப்பாற்றி குண்டை வாங்கிக் கொள்கிறாள். அபிராமியின் உடம்பில் 3 குண்டுகள் பாய அனைவரும் அதிர்ச்சியடைகின்றனர். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை அறியத் தவறாதீர்கள். இவ்வாறாக கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.